ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், எந்த வயதில் கற்றுத்தர வேண்டும்? பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். நீதிமொழிகள் 22வது அதிகாரம் 6வது வசனம். ஒரு தாய் ஒரு முறை கிரேக்க மேதை அரிஸ்டாட்டிலிடம் வந்து, ஐயா, என்னுடைய குழந்தைக்கு எந்த வயதிலிருந்து நற்பண்புகளை கற்றுத்தர வேண்டும் என ஆலோசனை கேட்டாள். உடனே அந்த மேதை, உன் குழந்தையின் வயது என்ன என்றார். அவனுக்கு இப்பொழுதுதான் வயது 5 ஆகிறது என்று தாய் மறுமொழி உரைத்தாள். காலம் தாழ்த்தாது உடனே போ, நீ ஏற்கனவே 5 ஆண்டுகள் பின்தங்கிவிட்டாய் என்று அவசரப்படுத்தினார் அந்த மேதை. குழந்தை பிறந்தவுடனேயே சொல்வதை விட ஒரு குழந்தையானது தன் தாயின் வயிற்றில் கருவாயிருக்கும் பொழுதிலிருந்தே கற்றுக்கொள்ள ஆரம்பிக்கின்றது. எனவே கற்பிக்கும் பணி அப்போதிலிருந்துதானே ஆரம்பமாகிறது. எனவேதான் கருவுற்றிருக்கும் ஒரு பெண் நல்ல காரியங்களை கேட்க வேண்டும். அவள் கருவுற்றிருக்கும் சமயத்தில் நல்ல புத்தகங்களையே வாசிக்க வேண்டும் என்று நம் பெண்களுக்கு பெரியோர் அறிவுரை வழங்குவார்கள். கருவுற்றிருக்கும் பெண் நல்ல ஆரோக்கியமான உடலுக்கு ஊறு விளைவிக்காத உணவையே உட்கொள்ள வேண்டும் என்று ஊக்கப்படுத்துவார்கள். கற்றுத்தருதல் மிகவும் முக்கியமாக தாய்மாரின் பணியாகும். தாயைப் போல பிள்ளை என்னும் பழமொழியும் இதை நமக்கு ஞாபகப்படுத்துகின்றது. பெற்றோருக்கு வேதம் தரும் ஆலோசனையை பாருங்கள். தேவ வார்த்தைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து, நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும், வழியில் நடக்கிற போதும், படுத்துக்கொள்ளுகிற போதும், எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசு என்று உபாகம புஸ்தகத்தில் பார்க்கிறோம். பெற்றோர்கள் பேசும்போதும் பிள்ளைகள் கற்றுக்கொள்கிறார்கள். ஒவ்வொரு அசைவும் அவர்களுக்கு நிறைய காரியங்களை போதிக்கின்றது. நாம் அவர்களுக்கு போதித்து கற்றுக் கொடுப்பதை விட நம் செய்கைகளை பார்த்து அவர்கள் கற்றுக்கொள்வதுதான் ஏராளம். பிள்ளைகளை வளர்க்கும் பொழுது நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுத்து வளர்க்க வேண்டும். நல்ல பண்புகளை கற்றுத்தர வேண்டும். மேலான நோக்கத்தோடு, மேலான நாட்டிற்காக, மேலான எண்ணங்களோடு நம் பிள்ளைகளை வளர்ப்போம். பொறுப்பான பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு என்றும் மகிழ்ச்சியான ஊற்றாக அமைவர். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.